ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த வருஷம் நான் சேவ் பண்ணியிருக்கேன். எந்தெந்த செலவுகள்ல இருந்தெல்லாம் நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் செலவு கிராசரி. நம்ம வீட்டில் சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே நம்ம ஒரு செலவுக்கு எடுத்து வைக்கிறோன்னா அது கிராசரிக்காக தான் இருக்கும். அது மாதிரி வந்து நம்ம வீட்லேயும் கிராசரிக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக கவரில் போட்டு வச்சுருவேன். எவ்வளோன்னா 3000 ரூபாய். அந்த 3000 ரூபாவை தான் கொண்டு போய் நான் கிராசரி வாங்கிக்கிட்டு வருவேன். ஒரு சில மாதத்தில் 3000 ரூபாவும் செலவாயிடும். ஒரு சில மாதத்தில் 500 ரூபாய் மீதி ஆகும். 200 ரூபா 100 ரூபா கூட எனக்கு மீதி ஆகிருக்கு. அது மாதிரி எனக்கு மீதி ஆகிற அமௌண்ட்டை நான் எடுத்து செலவு பண்ணாமல் ஒரு கவரில் நான் போட்டு வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். போன ஜூன் மந்த்துலேருந்து 2024 இந்த வருஷம் மே மந்த்து வரையும் நான் சேவ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு கவரில் போட்டே வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். 100 ரூபாயெல்லாம் வந்து எடுத்து வச்சுருவேன். ஒரு 5 100 ரூபா சேர்ந்துச்சேன்னா அதை வந்து 500 ரூபா நோட்டு என்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த 500 ரூபா நோட்டை எடுத்து வச்சுட்டு அந்த 100 ரூபா நோட்டெல்லாம் எடுத்துருவேன். இது மாதிரி தான் நான் வந்து போன வருஷத்துலேருந்தே சேவ் பண்ணிக்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் நிறைய பேர் வந்து கிராசரியெல்லாம் வாங்குவோம். அது மாதிரி கிராசரி வாங்கும் பொழுது மீதி ஆகிறது இது என்ன சேவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இல்லாமல் நம்ம அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கும் பொழுது அதில் நம்ம சேவ் பண்ணலாம். கிராசரியில் நான் எவ்வளோ சேவ் பண்ணேன்னா 3900 ரூபாய் வரையும் சேவ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு சேவிங்ஸ் என்ன பண்ணியிருந்தேன்னா உண்டியல் சேவிங்ஸு. நான் உண்டியல் போன வருஷம் ஜூன் மந்த்து தான் வாங்கிக்கிட்டு வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா சேஞ்சஸாக தான் போட்டேன். நம்ம வார செலவுகள்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, காய்கறி, ஸ்நாக்ஸு, அதோடு வந்து நான்வெஜ் எல்லாம் வாங்குவோம். அப்படி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு, ட்ராவல் பண்ணும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ், இதெல்லாம் வந்து நான் மோஸ்ட்லி இந்த உண்டியலில் தான் போட்டுக்கிட்டே வந்திருந்தேன். முன்னாடி நான் உண்டியல் உடச்சி எவ்வளோ இருந்துச்சுன்னு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் 20 ரூபா தான் நிறைய போட்டிருப்பேன். 10 ரூபா அதுக்கப்புறம் வந்து காயின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து நான் போன மே மந்த்து லாஸ்ட் வீக் தான் நான் ஓப்பன் பண்ணேன். அந்த அமௌண்ட்டெல்லாம் கூட நான் ஊருக்கு கொண்டு போயிருந்தேன். அந்த அமௌண்ட்லேயும் நான் சில சேவிங்ஸு வேலைலாம் பார்த்துருந்தேன். அது என்னன்னு சொல்லிட்டு கம்மிங் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது மாதிரி நான் உண்டியல் சேவிங்ஸு வெறும் சேஞ்சஸாக தான் சேவ் பண்ணியிருந்தேன். மொத்தம் எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னா சேஞ்சஸ் மட்டும் 2229 ரூபா. 30 ரூபா வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான காயின்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த காயின்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். அதாவது 2220 ரூபா நான் வெறும் சேஞ்சஸ் மட்டும் வார செலவுகள்லேருந்து சேவ் பண்ணியிருந்தேன். இது வந்து ரெண்டாவது சேவிங்ஸு. மூணாவது சேவிங்ஸுன்னு பார்த்திங்கன்னா நான் ஆர்டி போட்டு வச்சுருந்தேன். டிஎம்பி பேங்க்கில் தான் நான் ஆர்டி போட்டேன். போன வருஷம் ஜூன் 1 நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்தேன் ஆர்டி, மாதம் 10,000 ரூபான்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் மே மந்த் போகும் பொழுது அந்த அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணேன்.
2023 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டிஎம்பி பேங்க்கில் ஆர்டி அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். 2023 எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் சால்வ் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி சால்வ் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு கடன் முடிஞ்சு 5,000 ரூபாய் மீதியாச்சு. அந்த 5,000 ரூபாவை நான் அப்படியே ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். 2024 மே மந்த்து எனக்கு 60,000 ரூபாவாக கிடச்சிது. 2024 எனக்கு இன்னொரு கடன் 5,000 ரூபாய் கட்ட வேண்டியது முடிஞ்சதுனால 5,000 5,000 10,000 ரூபாவாக நான் டிஎம்பி பேங்க்கில் ஆர்டி அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு வந்திருந்தேன். எனக்கு கடன் 12 லட்சம் இருந்தபோது அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு ப்ளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு கடன் இருக்குன்னா ஒவ்வொரு கடன் முடியும் பொழுதும் அந்த கடனை நம்ம சேவிங்ஸாக மாற்றும் போது மட்டும்தான் நம்மளால் கடன் இருந்துக்கிட்டே நம்மளால் சேவ் பண்ண முடியும். நான் அப்படி தான் கடன் அடைச்சிக்கிட்டே நான் ஒவ்வொரு கடன் முடியும் பொழுதும் அதை சேவிங்ஸாக மாற்றிருந்தேன். இப்போது 2024 நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன் 10,000 ரூபாய் ஆர்டி. அது இந்த வருஷம் 2025 எனக்கு பெரிய அமௌண்ட்டாக கொடுத்துருக்கு. 2024 10,000 ரூபாய் நான் ஆர்டி போட்டிருந்தேன். அதுக்கு டிஎம்பி பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட்டு 7.25% கொடுத்துருந்தாங்க. நான் 1 இயர் ஆர்டி தான் போட்டிருந்தேன். 1 இயர் டெபாசிட் பண்ணி வச்சுருந்த அமௌண்ட்டு 1,20,000 ரூபாய். இன்ட்ரெஸ்ட்டு 7.25க்கு 4,792 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு ஃபுல்லாகவே வரலை, பாதி தான் வந்து இருந்துச்சு. அது என்ன ரீசன் சொல்லிவிட்டு நான் லாங் வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு 1,24,792 ரூபாய் வந்திருக்கணும். ஆனால் எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்துருந்துச்சுன்னா 1,22,892 ரூபாய் தான் வந்துருந்துச்சு. இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு 1,900 ரூபாய் வரையும் கட் பண்ணி இருந்தாங்க. ஆர்டியாக நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு 1,22,892. கிராசரியில் நான் 1 இயராக சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேவ் பண்ணி 3,900 ரூபாய் வரையும் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். நான் கிராசரியில் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த 3,900 ரூபாய் வரையும் சேவ் பண்ணியிருந்தேன் அப்படின்றத லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். உண்டியல் சேவிங்ஸு, நான் உண்டியலில் வந்து வெளியில் போகிற ட்ராவலிங் டைமில் கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு, வார செலவில் கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாத்தையும் வந்து நான் உண்டியலில் சின்ன சின்ன அமௌண்ட்டாக போட்டுக்கிட்டு வந்திருந்தேன். 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபான்னு அப்படியே போட்டு வந்திருந்த பொழுது ஒரு வருஷம் கழித்து நான் உண்டியலை உடைச்சேன். மே மந்த்து நான் உண்டியலை ஓப்பன் பண்ணேன். அதை வந்து லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த சேவிங்ஸ் எல்லாம் தான் நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்து போன வருஷம் சேவ் பண்ண சேவிங்ஸு.
நம்மளால் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லாமல் நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம ஹோம் மேக்கர் தானே, நம்மளால் சேவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் நம்ம இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணலாம். கிராசரியில் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம். கடன் இருக்கும் பொழுது கடனை அடைச்சிட்டு அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக மாற்றும் பொழுது ஹோம் மேக்கராக இருக்க நம்மளாலையும் லட்சம் கணக்கில் சேவ் பண்ண முடியும். இந்த 3 சேவிங்ஸையும் நான் ஆட் பண்ணும் பொழுது நான் போன வருஷம் சேவ் பண்ண அமௌண்ட்டு 1,29,051 ரூபா நான் சேவ் பண்ணியிருந்தேன். ஹோம் மேக்கர் தான், நம்ம கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து ஒவ்வொரு பொருளையும் கம்பேர் பண்ணி வாங்கும் பொழுது நம்ம செலவிலும் சேமிக்க முடியும். நம்ம ஏனோ தானமுன்னு போய் வாங்காமல் நம்ம வந்து ஹோம் மேக்கர் நம்மளால் சேவ் பண்ண முடியாதுன்னு இல்லாமல் நம்ம கையில் கிடைக்கிற பணத்தை நம்ம புத்திசாலித்தனமாக சேவ் பண்ணும் பொழுது நம்மளாலையும் அதிக அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். நான் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு போன வருஷம் சேவ் பண்ண அமௌண்ட்டு 1,29,000 ரூபாய். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து 10,000 ரூபாய் ஆர்டி போட முடியல அப்படின்னாலும் உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி 2,000 ரூபாய், 3,000 ரூபாய், 4,000 ரூபாய்னு ஆர்டி போடுங்க. எவ்வளோ சேவ் பண்ண முடியுதோ அவ்வளோ வந்து ஆர்டியாக போட்டு வைங்க. இந்த சின்ன சின்ன சேவிங்ஸால் மட்டும்தான் நம்ம ஹோம் மேக்கர் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
இந்த வருஷம் டிஎம்பி ஆர்டியில் மட்டுமே நான் 1,22,000 வரையும் சேவ் பண்ணியிருந்தேன். இதுதான் டிஎம்பி.